வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் அருகே நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாமில் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க கோரி பல்வேறு நலத்திட்ட உதவிகளுக்கு மனு வழங்கிய கிராம மக்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த கெலமங்கலம் அருகே உள்ள குந்துமாரனப்பள்ளி கிராமத்தில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாமில் பொதுமக்கள் அரசு அதிகாரிகளிடம் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து மனுக்களாக வழங்கினார். குந்துமாரனப்பள்ளி அரசு மேல்நிலைப் பள்ளியில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் கேசவமூர்த்தி தலைமையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. வட்டார வளர்ச்சி அலுவலர் சதீஷ்பாபு, சாந்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த முகாமில் துணை மண்டல தாசில்தார் சுஜாசினி, ஊராட்சி மன்ற தலைவர்கள் லட்சுமி முரளி, மஞ்சுநாத், அஸ்வினி ரவி மற்றும் வருவாய்த்துறையினர், மின்வாரியம் துறை, வேளாண்மை துறை, வீட்டு வசதித்துறை, கல்வித்துறை உள்ளிட்ட பல்வேறு அரசு துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்கள் எச்செட்டிப்பள்ளியில் உள்ள ஏரிகளை சீரமைக்க வேண்டும், வேளாண்மை துறையினர் விவசாயிகளுக்கு உரிய ஆலோசனை வழங்க வேண்டும் எனவும், ஜே காரப்பள்ளி ஏரியை ஆழப்படுத்தி கரையை வலுப்படுத்த வேண்டும், குந்துமாரனப்பள்ளியில் சாலை விரிவாக்கத்தில் பலர் வீடுகள் அகற்றப்பட்டதால் வீட்டுமனை வழங்க வேண்டும், கிராம மக்களிடமிருந்து முதியோர் உதவித்தொகை, கலைஞரின் கனவு திட்டத்தின் கீழ் இலவச வீடு, முதியோர் உதவித்தொகை, இலவச வீட்டுமனை பட்டா, இலவச வீட்டுமனை பட்டா மாறுதல், குடும்ப அட்டை, வட்டியில்லா கல்விக்கடன், சான்று சாதி சான்றிதழ், நூறு சதவீத மானியத்தில் வேளாண் இயந்திரம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை அடங்கிய மனுக்களை பெற்று துறை ரீதியாக கணினியில் பதிவு செய்யப்பட்டது. பின்னர் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் வகையில் வருவாய்த்துறை மூலம் முதியோர் உதவித்தொகை உள்ளிட்ட முகாமினை பார்வையிட்டு பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட மனுக்கள் விடப்படாமல் பதிவு செய்திட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். கெலமங்கலத்திலிருந்து செய்தியாளர் எதிர்நீச்சலுக்காக சிவபிரகாஷ்.
దానికి ఒక స్కీ- స్కీమ్ వేసి మనల్ని అందరినీ మిమ్మల్ని వచ్చి చూడమని ఉన్నారు. దానికి ఒక ఛాన్స్ ఇచ్చిన దానికి ఈ ఆఫీసర్స్ అందరికీ మనం ఒక చెయ్యి తట్టలిస్తామా? Thank you. ఈనాడు ఆ, మన అగ్రికల్చర్ డిపార్ట్మెంట్లో రైతుల కోసం ఏమున్నది అంటే కందులు ఉన్నది, అది లేకుండా ఆ, రాగి, ఇది రెండుమే ఇత్తనాలు ఉంది. కూడా వచ్చి ఇత్తనాలకు వేసే బయో ఫెర్టిలైజర్స్ అని చెప్తారు, అది ఉన్నది. ఆ, కూడా వచ్చి ఆ, దాన్ని వా- అది బాగా పంట బాగా వచ్చేదానికోసం దానికి వేసే ఎరువు అది వచ్చి ఆ, అది మన ఆఫీస్లో ఉన్నది. అన్నీ ఫిఫ్టీ పర్సెంటేజ్, అదావదు అర్ధం రేటుకు మీకు గవర్నమెంట్లో ఇచ్చి ఇస్తారు. దీన్ని వచ్చి మంచి ఆపర్చునిటీగా యూజ్ చేసుకొని ఈ సీజన్కు మీరు అందరూ ఈ ఇప్పుడు వేసేదానికి అందరూ ఇత్తనాలు వేసాం కదా. ఇప్పుడు మనం మంచి వాన వచ్చింది, మంచి వర్షం వచ్చింది, దానికి మన అందరం ఇప్పుడు పంటలు చేస్తాము. ఈ పంటలు చేసేదానికి యూజ్ చేసుకోవాలా అని చెప్తుంటాను. ఇది లేకుండా పిఎం కిసాన్ అనేసి ఒక స్కీమ్ ఉన్నది. అది చాలా ప్రాబ్లం చాలా మందికి ఉన్నది. అది ఆరు ఆరు వేల రూపాయలు వస్తుంది కదా ఒక ఏడాదికి. దాంట్లో చాలా పేరు ఏం చేసింటారంట, వాళ్ళు చేయలేక కొనిపోయి గవర్నమెంట్లో వచ్చి అప్డేట్ చేసిండేది ఒకటి. ఇంకోటి వాళ్ళ అకౌంట్ నెంబర్ కూడా, బ్యాంక్ అకౌంట్ నెంబర్ ఉన్నది కదా, దాన్ని కూడా వాళ్ళ ఆధార్ని కొనిపోయి జాయిన్ చేయకుండా పెట్టినారు. ఈ
இந்த முகாமில் வந்து மக்களுடைய கோரிக்கையோட எல்லாருக்கும் அந்த துறை சம்பந்தப்பட்ட ஆஃபீஸர்களுக்கு வந்து இந்த மனு கொடுத்துருக்குறோம். அதை வந்து விரைவில் தீர்வளிக்க வேண்டும் அந்த ஆஃபீஸர் சொல்லியிருக்காங்க சார். அதை இந்த ஃபார்மர்ஸ் வந்து இது மாதிரி ரெண்டு வருஷமாக இது இது இழப்பீடு வழ வழங்காதனால இது வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வந்து நடவடிக்கை எடுத்து கிளியர் பண்ணாலும் எல்லாருக்கும் சொல்லியிருக்கிறோம். அவங்களும் அதே மாதிரி நல்லபடியாக செஞ்சு கொடுக்கணும் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.